ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
பிள்ளையே, உன் வேண்டுதல்களை எல்லாம் உன் அம்மா நான் நிறைவேற்றிவிட்டேன். நீ ஆசைப்பட்டதில் மிக பெரிய எதிர்பார்ப்போடு காத்திருந்த ஒரு விஷயத்தை நிறைவேற்றி கொடுத்து இப்பொழுது உன்னை சந்தோஷத்தில் ஆழ்த்தப் போகிறேன். இந்த சூழ்நிலையில் இப்போது நான் சொல்வதை முழுமையாக கேட்டு யாரிடமும் சொல்லாமல் நீ தனிமையில் காத்திருந்தாலே போதும். விரைவில் உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உன் மனதில் நீ ஆனந்தப்படக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்வு ஒன்று நடக்கப் போகிறது. நல்லது நடக்கப் போகும் இந்த நேரத்தில் நீ தீயவர்களுடன் நட்பு கொள்ளாதே. என் செல்லமே, தரம் தாழ்ந்த மனிதர்களுடனும் தீய குணம் கொண்டவர்களுடனும் பழகுவதை முதலில் நிறுத்திவிடு. இப்பொழுது நல்லவர்களுடனும் நல்ல குணம் கொண்டவர்களுடனும் பழகு. சிறந்தவர்களுடனும் பழகினால் உன் வாழ்க்கையும் சிறப்பானதாக இருக்கும். அப்படி யாரும் தெரியுமா? நீண்ட நாட்களாக நீ மனம் வருந்தி என்னிடம் இதையேதான் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். வேறு எதை செய்தாலும் இதை மட்டும்தான் எனக்கு எப்படியாவது செய்து கொடுங்கள் என்று உன் மனதில் இருக்கும் ஆசையை எல்லாம் என்னிடம்தானே சொல்கிறாய். ஒரு அன்னையாக உனக்கான அந்த ஆசையையும் விருப்பங்களையும் உன்னுடைய எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய கடமை எனக்கு இருப்பதால் தான் இப்போது உன் ஆசைகளில் ஒன்றை நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். அதற்காகவே உன் வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். என் செல்லமே, போலி உறவுகள் உன்னை சுற்றி இருந்து கொண்டு முதலை கண்ணீர் வடித்து அதில் உன்னை மூழ்கடிக்க நினைப்பார்கள். எல்லோரையும் நம்பி ஏமாந்து விட்டால் பிறகு உனக்கு மூச்சு திணறி முட்டி போவாய். எல்லோரையும் எல்லா நேரங்களிலும் நம்பாதே. உன்னை சுற்றி இருக்கும் நல்லவர்களிடம் மட்டும் தேர்ந்தெடுத்து பழகு. நன்றாக பேசு. இந்த வாழ்க்கை என்பது உனக்கு ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து இருக்கும். என் அன்பு பிள்ளையே, அது இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்தாகியும் விட்டது. எதுவும் இங்கு மாறப்போவதில்லை. நீ செய்த நன்மைகளும் தீமைகளின் காரணமாக உனக்கு நடக்க வேண்டியது நடந்தது. ஆனால் எதுவும் நடக்கப் போவதற்கு முன்னால் நிச்சயமாக நீ வேண்டுமானால் என்னை நாடி வந்திருக்கலாம்.
எது நன்மை, எதை செய்ய வேண்டும் என புரிதலும் தெளிவும் உனக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம் அப்போது. ஆனால் இப்போது நித்தமும் நீ என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உனக்கான நல்லது எதுவென்பதையும் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அத்தனையையும் புரிந்து கொண்டு நீ வாழ ஆரம்பித்தாலே உன் வாழ்வில் நன்மைகள் வந்து சேரும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி நீ எதிர்பார்த்தபடியே நீ நினைத்ததுபடியே எல்லாம் நடக்கும். எல்லாவற்றையும் உன் விருப்பப்படியே நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். என் செல்லமே, நான் சொல்வதைப் போல் கேட்டு நீ என் மகன் மகள் போல் மாற வேண்டும். என் செல்லமே, நான் சொல்வதை கேட்டு எதற்கும் ஆசைப்படாமல் கஷ்டப்பட்டு உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. மனசாட்சிப்படி உனக்கு கிடைத்ததை வைத்துக்கொண்டு திருப்திகரமாக வாழப்பார் என்றுதான் சொல்கிறேன். என் செல்லமே, கல்வி அறிவும் இறைவனின் மீது பக்தி உள்ளவர்கள்தான் உண்மையானவர்கள் என்பதை உணர்ந்து கொள். இப்பொழுது எல்லாவற்றையும் கற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் காட்டும் உனக்கு எது நல்லதோ அதைதானே நான் உன் கண்களில் காட்டிக் கொண்டிருக்கிறேன். பணத்திற்கும் காலத்திற்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம் என்ன தெரியுமா? நீ எவ்வளவு பணம் வைத்திருக்கிறாய் என்பதை உனக்கு தெரியும். ஆனால் உன் வாழ்நாள் எவ்வளவு வைத்திருக்கிறாய் என்று உனக்கு தெரியாது தானே? அதை நான் மட்டும்தானே அறிவேன். இந்த நொடி முதல் ஒவ்வொரு நொடியையும் சந்தோஷமாக வாழும்படி நிகழ்காலத்தை சந்தோஷமாக வைத்து கொள்வது உனது கரங்களில்தான் இருக்கிறது. இந்த நிகழ்காலத்தில் நீ சந்தோஷமாக வாழ்ந்தால் இப்பொழுது எதிர்கால வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். உன்னுடைய இலக்கும் உனது எல்லையும் மற்றவர்களிடம் பேசும் விதமும் எதுவரையில் இருக்க வேண்டுமோ அது உனக்கு தான் தெரியும். அதை புரிந்து கொண்டு நீ அப்படிதான் அவர்களிடம் பழக வேண்டும் என்பதை முதலில் உன் மனதிற்குள் தீர்மானித்துக்கொள். மற்றவர்கள் உன்னை பற்றி ஆயிரம் விமர்சனங்கள் சொன்னாலும் எதை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என் செல்லமே. வியர்வையில் உண்டாகும் செல்வம்தான் உன்னிடம் நிலையாய் நிலைத்திருக்கும். மற்றவர்களை கண்ணீர் விட வைத்து உன் வாழ்வில் ஒருபோதும் நிலையான சந்தோஷத்தை நீ எடுத்துக்கொள்ள முடியாது. அது இரட்டிப்பான பாவமாக உன் வாழ்வில் வந்து சேர்ந்துவிடும் என்பதை ஒருபொழுதும் மறவாமல் உனக்கான நல்ல செயல்களை மட்டும் செய்யப்பார். உன்னுடைய செயலாலும் உன்னுடைய கண்களில் கண்ணீர் வரக்கூடாது என் செல்லமே. நான் ஒரு நாளும் உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்கு தேவையானதை கொடுத்து கொண்டே இருப்பதற்காக தான் உன் வராகி அன்னை உன்னை சுற்றி சுற்றி வருகிறேன் என்பதை யோசித்து அமர்ந்து என்னை பற்றி சிந்தனை செய்.
எதையும் தேடி அலையாமல் இருப்பதுதான் நிம்மதி என்பதை நான் உனக்கு உணர்த்துகிறேன். என் செல்லமே, ஒரு சில உறவுகள் தன்னை சுற்றி உள்ளவரிடம் பேசுவதற்கும் வந்து பார்ப்பதற்கும் நேரம் இல்லை என்று சொல்கிறார்கள். உண்மையான அன்பு இருந்தால் அங்கு பேசுவதற்கு நேரம் கிடைக்கும். பொய்யான அன்பு என்பதை மற்றவர்களிடம் பேசாமல் இருப்பதற்கு என்ன காரணம் சொல்லலாம் என்பதை தானே கண்டுபிடிக்கும். நீ மன்றாடி இன்று தோற்று போய்விட மௌனத்தால் நாளை ஜெயிக்கலாம் என புரிந்து கொள். வைராகியத்தோடும் அமைதியாக காத்திரு. உனது பொறுமைக்கான பரிசு கிடைக்க தாமதமானாலும் மிக பெரிய அளவில் நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி உனக்கு நிம்மதியை கொடுக்க உன் வராகி அம்மா நான் இருக்கிறேன். என் செல்லமே, இறைவனால் கூட முடியாத ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறது. அது என்னவென்பதை நீ அறிவாயா? அது என்னவென்பதை நீ யோசித்துதான் பாரேன். என்னவென்று சொல்லட்டுமா? ஏற்கனவே நடந்து முடிந்த ஒன்றை நடக்காதது போல மாற்றியமைக்க யாராலும் முடியாது. நடந்தது நடந்ததுதான். அதை இறைவனால் கூட மாற்றியமைக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது தாயே, நீங்கள் இருக்கும் பொழுதே எனக்கு இப்படி நடந்து விட்டதே என நீ வருத்தப்பட்டு வேதனைப்படுவதால் அதை மாற்றியமைக்க முடியுமா என்ன? அதற்கு பதிலாக இனி நடக்கப் போவது எப்படி நல்லபடியாக நடத்தலாம் என்று நீ சிந்தனை செய். உன் அன்னை உனக்கு துணையாக நான் இருந்து உன் எதிர்பார்ப்புகளை எல்லாம் நீ நினைத்ததைப் போலவே நடத்தி கொடுக்கிறேன். என் செல்லமே, இன்று உனக்கு எது இன்பமாய் தெரிகிறதோ அது நாளையே உனக்கு துன்பமாய் தெரியலாம். இன்று நீ எதை துன்பமென்று நினைத்து கொண்டிருக்கிறாயோ அது நாளை உனக்கு இன்பமாய் மாறலாம். அதனால் எது வேண்டும் எது வேண்டாம் என எதையும் ஒதுக்காமல் எல்லா நேரங்களிலும் சமநிலையோடு இருக்க பழகு. உன் உடலின் செயலை தான் ஒருவனால் தடுக்க முடியுமே தவிர உன் மூளையின் செயல்பாட்டை யாராலும் தடுக்க முடியாது தானே. உனக்கான நல்லதை உன் மூளையில் இருந்து நீ சிந்திக்கப்பார். உனக்கான சரியான நேரம் வரும் வரையிலும் உன் எதிர்கால கனவுகளை சிந்தித்து சிறப்பாக செயலாக மாற்றுவதற்கு நீ முயற்சி செய்தால் நீ எதற்கும் வருந்த வேண்டாம். என் தங்கமே, சிந்தித்து செயல்படுபவர்கள் தானே சித்தர்களாக இருந்து வெற்றியடைந்திருக்கிறார்கள். நீ எதை செய்தாலும் புத்தியை கூராக்கி சிந்தித்து செயல்படுத்த முயற்சி செய். நற்காரியங்கள் செய்வதற்கு நீ ஒருபோதும் அஞ்ச வேண்டாம்.
ஆனந்தத்தின் மறுபெயர் நற்காரியங்கள் செய்வதுதான். நீ சற்றும் எதிர்பாராத நிம்மதியும் சந்தோஷமும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மற்றவர்களுக்கு என்றாவது ஒரு நல்லது செய்து பார். அப்படிப்பட்ட காரியங்களை செய்தால் அது உனக்கு வாழ்க்கையில் நன்மையை உருவாக்கும். உன் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் பலிக்க வேண்டும் என நீ நினைத்தால் கஷ்டப்படுபவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய். உதவி செய்யக்கூடிய அளவுக்கு என் வாழ்க்கை இல்லை என நீ நினைத்தால் அவர்களிடம் ஆறுதலாக வார்த்தைகளாவது நீ பேச வேண்டும். நீ என்னிடம் வைக்கும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் உடனே நிறைவேறுவதை உன்னால் உணர முடியும். உனக்காகவே உன் வராகி அன்னை உன்னை சுற்றி சுற்றி வந்து நல்லதை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நீ என் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடப்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு பிள்ளையே, நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உன் அன்னை உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.